இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அஜித்தோட ரீ-ரிலீஸ் ஆகும் மூணு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ரீ-ரிலீஸ் ஆகும் அஜித்தின் மூணு மெகா ஹிட் படங்கள். பில்லாவை பின்னுக்கு தள்ளிய கேங்ஸ்டார் படம். இன்றைய சூழலில் திரையரங்குகளில் வாரந்தோறும் புது படங்கள் இறங்கினாலும், மற்ற மொழியில் ஹிட்டான படங்கள் ரீமேக் செய்யப்பட்டு வந்தாலும், ரீ-ரிலீஸ் ஆகும் படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருக்கின்றது. திரையரங்கு உரிமையாளர்களும் அதிக பட்ஜெட் கொடுத்து முன்னணி நடிகர்களின் படங்களை வாங்கி வெளியிட்டு கல்லா கட்டுவதை விட இந்த ரீ-ரிலீஸ் படங்கள் தகுந்த லாபத்தை கொடுப்பதால் வாரந்தோறும் முன்னணி நடிகர்களின் மெகா ஹிட் திரைப்படங்கள் ரீ-ரிலீஸ் செய்யப்படுகிறது. 90s kids கொண்டாடிய படங்களை இன்று 2K kids ஆர்வமுடன் பார்த்து ரசிப்பதுடன் அதில் வரும் பாடல்களை திரையரங்குகளில் ஒரு குட்டி
டேய் போதும்டா, சவ்விழுப்பு இழுக்காதடா, கதைக்கு வாடா.
இந்தா வரம்பா.
ஆகும் அஜித்தின் மூன்று மெகா ஹிட் படங்கள் வாங்க பார்க்கலாம். ஸ்டைலிஷ் இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் முதன்முறையாக கைகோர்த்து சால்ட் பெப்பர் ஹேர் ஸ்டைலுடன் தன்னை எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் அப்படியே வெளிப்படுத்தி காதலால் கசிந்திருக்கக்கூடிய திரைப்படம்தான் என்னை அறிந்தால். அஜித், அருண் விஜய், த்ரிஷா, அனுஷ்கா இவர்களின் கூட்டணியில் காவல், காதல், நட்பு, ஆக்ஷன் அனைத்தையும் கலந்து தல ரசிகர்களை அசர வைத்த திரைப்படம் என்னை அறிந்தால்.
எல்லாமே இனிமேல் நல்லாதான் நடக்கும். பட்டாசு சும்மாவே கொளுத்தாம வெடிக்கும்.
அடுத்ததாக பார்க்க போகிற படம் 24 ஆண்டுக்கு பின்பு ரீ-ரிலீஸ் ஆகும் வாலி. இயக்குனராக எஸ்.ஏ. சூர்யாவை அறிமுகப்படுத்தியது மட்டுமல்லாமல் அஜித் மற்றும் சிம்ரனுக்கு மாபெரும் திருப்புமுனையாக அமைந்தது. படம் வெளிவந்து பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது. இன்றும் மவுசு குறையாது சென்னையில் மட்டுமல்லாது செங்கல்பட்டு, திருச்சி போன்ற இடங்களில் ரீ-ரிலீஸ் ஆக உள்ளது. முரட்டு சிங்கிளாக இருக்கும் வாலிபர்கள் கூட படத்தின் பாடலை கேட்டு ஹைப் ஆகிவிடுகின்றனர்.
Sona, oh Sona, I love you, love you.
அடுத்த படமாக தலரசிகன் என பெருமைப்படும் அளவிற்கு எத்தனை அம்சங்களும் ஒரு சேர அமைந்த கேங்ஸ்டார் திரைப்படமே மங்காத்தா. மேக்கிங் மற்றும் சேசிங் அருமையாக அமைந்து ரீமேக்கான பில்லா திரைப்படத்தை விட 100 மடங்கு அற்புதமாக வந்து மெகா பிளாக் பாஸ்டர் ஹிட் அடித்தது அஜித்தின் மங்காத்தா. இத்திரைப்படம் கோடை விடுமுறையை ஒட்டி ரீ-ரிலீஸ் செய்யப்படுகிறது. ஓகே விவர்ஸ், இன்றைக்கு வீடியோவில் அஜித்தோட ரீ-ரிலீஸ் ஆகும் படங்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.